நேர சிந்தனைக்காக நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தர் மோசேயின் மேல் கோபம் கொண்டவராகி, மோசேயின் மேல் கோபம் ஒரு தலைப்புல உங்களோடு பார்ப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எப்பொழுது என்றால் பாருங்களே, 13வது வசனத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் அனுப்ப சித்தமாயிருக்கிற யாராகிலும் அனுப்பும் என்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, உங்களை கொண்டு தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருப்பார் என்றால், உங்களை கொண்டு தேவன் ஒரு சித்தத்தை வைத்திருப்பார் என்றால், அதை உங்களிடம் அறிவிக்கும் பொழுது எந்த ஒரு தடை பண்ணாமல் அதை நீங்க அப்படியே செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அதுதான் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது தான் அவருக்கு பிரியமாக இருக்கும். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, வேதாகமத்துல ஆரம்பம் முதல் முடிவு வரை பாருங்க, தேவன் யார் மேல் மிகவும் பிரியமா இருப்பார் என்றால், யாரை தேவன் மிகவும் நேசிப்பார் என்றால், அவர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அப்படியே தங்களை ஒப்பு கொடுக்கிறவர்கள் அத்தனை பேர் மேலுதான் தேவன் மிகவும் பிரியமாய் இருப்பார். ஆபிரகாமிடம் தேவன் சொல்லுகிறார், நான் உனக்கு காட்டும் தேசத்துக்கு போ, உன் இனத்தாரை விட்டு விட்டு, உன் குடும்பத்தை விட்டு விட்டு, எல்லாவற்றையும் விட்டு விட்டு நான் உனக்கு காட்டுற இடத்துக்கு போ என்று சொன்ன உடனே, ஆண்டவரே என்னால முடியாது, கண் காணாத இடத்துல போய் நான் கஷ்டம்லாம் பட முடியாது என்று சொல்லவில்லை. தேவன் சொன்ன உடனே அவன் புறப்பட்டு போகிறவனாக காணப்பட்டார். எந்த ஒரு மறு உத்தரவும் கொடுக்காமல் செல்கிறவனாக தான் காணப்பட்டார். ஆம், பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலும் தேவன் ஒரு நாள் ஒரு மனிதரிடம் என் வார்த்தையை போதி என்று சொன்னார். அப்பொழுது நான் இயேசுவிடம் சொன்னேன், ஆண்டவரே என்னால முடியாது, அவன் அரசியல்வாதி, பெரிய ஒரு அரசியல்வாதியோட தம்பி, ஆண்டவரே அவன் நினைச்சா என்னை அழித்து விடுவான் அவன் என்று சொல்லும்போது ஆண்டவர் சொன்னார், இன்னைக்கு நீ பேசவில்லை என்றால் நாளைக்கு நான் வேறவனை கொண்டு அவனை ரட்சிப்பேன், நான் அவனை ரட்சிப்பேன், உன்னை இந்த தேசத்துல இல்லாம ஆக்குவேன் என்று சொல்லும் பொழுது எனக்கு இன்னும் பயம். ஐயோ, உடனே பயம் வந்தோடனே அவங்களுடைய நெருங்கிய உறவினர்களிடம் சொல்லும் போது, நீங்க அவரிடம் ஆண்டவரை பத்தி சொன்னீங்கன்னா நாங்களே உங்களை ஒண்ணு இல்லாம ஆக்கிடுவோம், அப்படி சொல்லுவோம், உங்களை இப்படி பண்ணிடுவோம் என்று சொன்னார்கள். நான் உடனே எனக்கு மனிதர்களுடைய வார்த்தையை கேட்க விருப்பம் இல்லை, தேவனுடைய வார்த்தையை கேட்டு உடனே போய் இயேசு கிறிஸ்து அவரிடம் போய் சொன்னேன். அவர் விரோதமாக பயங்கரமான காரியங்கள் எழுப்பி, எனக்கு விரோதமாக போலீஸை எழுப்பி விடுறது, எனக்கு விரோதமாக தேவையில்லாத காரியங்கள் செய்கிறது, எல்லாவற்றையும் செய்து பார்த்தார்கள். ஆனால் என்னோடு கூட இருந்த தேவன் என்னை அற்புதமாக நடத்தினார். ஏனென்றால் என்னோடு கூட இருந்து செயல்பட்டார். யாரெல்லாம் எழுப்பி விட்டாங்க அந்த மனிதன், அவர் எல்லாம் ஓடி போனார்கள். கடைசியில என்னோடு கூட தேவன் இருக்கிறார் என்பதை அந்த மனிதனே அறியும்படி தேவன் செய்தார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, அதை கேட்டுக்கொண்டு இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, அன்று மோசேயின் மேல் தேவனுடைய கோபம் வர காரணம், தேவன் அவனிடம் என் ஜனங்களை மீட்கும்படியாக உன்னை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன்னு சொன்னார். நீ போய் என் பார்வோன் ராஜாவிடம் என் ஜனங்களிடம் பேசு என்று சொன்ன பொழுது, ஆண்டவரே மனிதர்கள் என்னை நம்ப மாட்டார்கள் என்று சொன்ன உடனே ஆண்டவர் சொன்ன அற்புதம் அடையாளங்களை நான் உன்னை கொண்டு காண வைப்பேன் என்று சொல்லி அந்த அற்புதம் செய்யக்கூடிய வரத்தை தேவன் அவனுக்கு கொடுத்து இப்போ போ என்று சொன்ன பொழுது, ஆண்டவரே நான் திக்குவாயும் மந்தனாகவும் உள்ளவன் என்று சொல்லும் பொழுது திரும்பவும் ஆண்டவர் சொல்றார், நான் தான் யா குருடனையும் படைத்தேன், நான் தான் யா வாயில்லாதவரும் படைத்தேன், நான் உன் நாவில் இருந்து நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் போதிப்பேன் என்று தேவன் சொன்னார். அதன் பின்பும் பாருங்க, மோசே ஆண்டவரே யாராகிலும் சித்தம் இருந்தால் அவர்களை அனுப்புங்க ஆண்டவரே என்று சொல்லும் பொழுதுதான் தேவனுடைய கோபம் அவன் மேல் மூண்டது. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, உன்னை கொண்டு தேவன் என்ன செய்ய சித்தம் வைத்திருக்கிறாரோ உன்னை கொண்டுதான் செய்யணும்னு அவர் திட்டம் வைத்து உன்னிடம் அதை அறிவிக்கும் பொழுது எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காம செய்யுங்க. ஏனென்றால் உனக்கு தேவன் அறிவிக்கிறார் என்றால் நீ இன்னொரு மனிதனிடம் போய் சொல்ல வேண்டும் உனக்கு என்று தேவன் உனக்கு கட்டளையிடுகிறார் என்றால் உனக்கு தேவன் பாதுகாப்பாக இருப்பார், உனக்கு தேவன் துணையாக இருப்பார், உனக்கு தேவன் உன் நாவிலிருந்து என்ன பேசணும்னு போதிப்பார். நீ ஒரே ஒரு காரியம் தான் செய்யணும், நீ அங்க போகணும். தேவன் உன்னை அங்க போ என்று சொன்னான், அந்த மனிதனிடம் பேசு என்று சொன்னான், அல்லது இந்த காரியத்தை செய்து எனக்கு சித்தம் இருக்குது என்று சொன்னான், அந்த காரியத்தை அப்படியே போய் செய்ய போகணும். நீ கீழ்ப்படியும் பொழுது தேவனே உனக்கு கிரியை செய்வார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நான் சொன்ன போல அந்த மனிதன் போலீஸ்ல எழுப்பி விடும் பொழுது எனக்கு ஒரு பயம் வந்த உடனே, ஐயோ ஆண்டவரே அப்படின்னு பயம் வந்த உடனே ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்னார். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லாம அவர் எனக்கு துணையாய் இருக்கிறத அந்த பயத்தை விட்டு மாற்றி கொண்டு ஒரு தைரியத்தை கொடுத்தார் பாருங்க. அப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன் தேவன் உண்மையான தேவன். போலீஸ் மற்றும் தேவையில்லாத பொய்யான காரியங்களை சொல்லி எழுப்பும் பொழுது தேவன் சொன்ன காரியம் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. நீ என் மகன், நீ என் சிநேகிதன், நீ என் மகன் என்று சொன்னான். நீ பயப்படாத, என் மகனை நான் கூட இருக்கிறேன் அப்படி சொல்லுவான். நீ தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்லுவது அவர் சித்தத்தின்படி செய்யும் பொழுது அவர் உனக்கு எல்லா விதத்திலும் அற்புதங்களை செய்வார். உனக்கு உன் நாவிலிருந்து பேசுகிறவராக காணப்படுவார். ரெண்டு, உன்னை பாதுகாக்கிறவராக காணப்படுவார். மூன்று, உனக்கு தைரியத்தை கொடுக்கிறவராக காணப்படுவார். நான்கு, எல்லா மனிதர்களும் உன்னை கண்டு பயந்து ஓடும்படி செய்வார். ஏனென்றால் நீ தேவனின் சித்தத்தை செய்வதினால், நீ தேவன் உனக்கு கட்டளையிட்டத அவர் விரும்புகிறவனமாகவே செய்வதனால், இந்த பூமியில எவ்வளவு பெரிய ராஜாவை எழுப்பி உனக்கு விரோதமாக வந்தாலும் உன் தேவன், உன் ராஜா உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவர் என்பது மறந்துடாதே. அன்று மோசே மேல் தேவ கோபம் வந்தது. ஏனென்றால் தேவ சித்தத்தை தேவன் சொல்ல சொல்ல வேற யாராகிலும் அனுப்பும் ஆண்டவரே என்று சொல்லி தேவனிடம் சொன்னதுனாலதான். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, அதன் பின்புதான் ஆரோனை தேவன் அனுப்பினார். உன்னை கொண்டு செய்யணும்னு தேவன் என்ன திட்டம் வைத்திருக்கிறாரோ உன்னை கொண்டுதான் செய்ய தேவன் விரும்புவார். மற்ற யாரை கொண்டு செய்யணும்னு தேவன் விரும்ப மாட்டார். அதனால தெய்வ கோபம் வராதபடி அவருடைய சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. நிச்சயம் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.